வணக்கம் நேயர்களே. சனி பெயர்ச்சி துளாராசிக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை தரப்போகுது. துளாராசிக்கு எல்லா விதத்திலையும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய எண்ணிய பலன்களை பொருளாதாரம், ஆரோக்கியம், செல்வாக்கு, வாக்குவன்மை, எதிர்பார்க்கக்கூடிய சிந்தனை, சிந்தனைக்கிற்கான மரியாதைகள் எல்லாமே துளாராசிக்கு பிரமாதமான எதிர்காலத்தை தரக்கூடிய சனி பெயர்ச்சியாக அது அமையப்பெறுகிறது. பொதுவாகவே சனி பகவான் ஆறாம் வீட்டில் வரும்பொழுது எந்த விதமான காரியங்களையும் தடைகளையும் மீறி பல நன்மையான பல காரியங்களை சனி பகவான் கொடுக்க முடியும். வேற என்ன வேணும்? நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? சிந்தனை தானே. நல்ல சிந்தனை இருந்தால் போதும், நல்ல நட்புகள் இருந்தால் போதும், நல்ல பொருளாதார மேம்பாடு இருந்தால் போதும். வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடையிறதுக்கு இந்த காலகட்டம் இந்த சனி பகவான் நல்ல பலனை உங்களுக்கு பிரமாதமா தரப்போறார், தருவார். நீங்க வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பொருளாதார மேம்பாடு, வாகனங்களை மாற்றி அமைக்கிறது, சிந்தனையை மேலோங்கிக்கிறது, எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை பெறுவது, இதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக சிறந்த ஒரு சனி பெயர்ச்சியாக துளராசிக்கு அமையப்பெறுகிறது. இதனால் அவர்கள் எடுக்க முடியாத எடுத்த முடிவுகள்லாம் எடுத்து அதுக்கான சாதகமான பலனை பெறுவீர்கள். வாழ்க்கையில வசந்தம் வீசக்கூடிய பல நல்ல காரியங்கள் நடக்கும். பலவிதமான ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்றது, அதுக்கடுத்து ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் ரொம்ப டாப்பாக. ஏன்னா சுக்கிரனுடைய வீடு துளாராசி, ஷேர் மார்க்கெட் அமோகமாக இருக்கும். கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்றதுக்கான பிரமாதமான காலமாக துளாராசி நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பிரமாதமாக இருக்குன்னா சனி பகவான் அதுக்கெல்லாம் அதிபதி. அதனால் வாழ்க்கையில பெரிய உந்துதலோடு இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி வாழ்த்துக்கள்.